கொத்தமல்லி சட்னி அரைக்க போகிறோம். இது ரொம்ப ஈஸியான முறையில் தான் அரைக்க போகிறோம். ஆனால் டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதே மாதிரி அளவு கரெக்டாக நான் எந்த அளவுக்கு போடுறேனோ அந்த அளவுக்கு போட்டு அரைச்சி பாருங்கள். ரொம்ப சு தோசைக்கு தொட்டு சாப்பிட்றப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எப்படி அரைக்கணுன்றதை நான் காட்டுறேன். ஒரு கட்டு கொத்தமல்லி எடுத்துக்கோங்க. இதை வந்து த நல்லா அலசிட்டு இந்த காம்பு இல்லை பாருங்கள், இந்த வேர் காம்பு இது வரைக்கும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. காம்பு தேவையில்லை, கொத்தமல்லி மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கோ. வெறும் இலையை மட்டும் கட் பண்ணி வச்சுக்கோ, காம்பை எடுத்துருங்க. இப்போ என்ன நான் போடணுன்றதை நான் சொல்கிறேன். பாருங்கள், கொத்தமல்லியை மிக்சியில் ஃபஸ்ட்டு கொத்தமல்லியை போட்டுக்கோ. கால் முடி தேங்காய், ஒரு ஐம்பது கிராம் உடச்சக்கல்ல, ரெண்டு பச்சை மிளகாய் உடச்சி போட்டுக்கோங்க. கொஞ்சம் இஞ்சி, நிறைய வைக்காதீங்க, கொஞ்சமாக ஒரு பிஞ்சு இஞ்சி இருந்தால் போதும். சால்ட்டு தேவையான அளவு சால்ட்டு. இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம், மூடிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து தண்ணி ஊற்றாதீங்க. ஃபஸ்ட்டு அந்த தேங்காயெல்லாம் அரைப்படட்டும், கொஞ்சம் இது பண்ணிக்கணும். கொஞ்சம் அரைப்பட்ட உடனே தண்ணி ஊற்றுங்க, கொஞ்சமாக ஊற்றுங்க தண்ணி. ஆ இப்போ வந்து திருப்பி மூடி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு தேங்காய் வந்து பொடிசாகும். நீங்கள் இந்த முதலே தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா தேங்காய் முஷ் முஷாக அப்படியே வரும் உங்களுக்கு. இதை பாருங்கள், இதை மாதிரி அரைச்சி கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கணும் மிக்சியில். இந்த பதத்துக்கு சட்னி அரைச்சிக்கணும். இப்போ ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கலாம். ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும் இதை மாதிரி அரைச்சிங்கன்னா. இப்போ வந்து நான் ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காயட்டும். கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு செவந்துக்கட்டும். இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். ஒரு காஞ்ச மிளகா ஒரு கிள்ளி போட்டுட்ருக்கேன். அவ்வளோதான் தாளிப்பு. இந்த தாளிப்பை இப்போ ச சட்னியில் ஊற்றிக்கலாம். இந்த சட்னி ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி அரைச்சி சாப்பிட்டு பாருங்கள். தோசைக்கு இட்லிக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு அவ்வளோதான்.